சரபேஸ்வரர் சன்னதி தெற்கு முகமாய் அமைந்துள்ளது. இதுவே ஆதி சரபேஸ்வரர் சன்னதியும் திருக்கோவிலும் ஆகும். பல்வேறு திருக்கோவில்களின் சரபேஸ்வரர் வடிவங்கள் இருந்தாலும் திருபுவனம் கம்பகேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள சரபேஸ்வரரே பிரதானமாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தின் உற்சவ மூர்த்தியும் சரபேஸ்வரர் தான். இங்குள்ள சரபர் 6 கால்கள் 4 கரங்களுடன் 12 கால் பீடத்தையும் இரு கரங்கள் நரசிம்மனை பற்றியும் அமைந்துள்ளது. எதிரிகளால் தொல்லைகளில் இருந்து விடுபடவும் பகைவர்களை அழிக்கவும் வரம் தரும் வள்ளலாக இவர் போற்றப்படுகிறார். சோழர் ஆட்சி காலத்தில் தான் சரபேஸ்வரர் வழிபாடு அறிமுகமாகியது. சரபமூர்த்தி வடிவத்தினை கோவில்களில் அமைப்பதாலும் வழிபடுவதாலும் எதிரிகள் அழிக்கப்படுவார்கள், போர்களின் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே சோழர்கள் சரபேஸ்வரர் வழிபாட்டினை துவங்கினார்கள். ஞாயிறு ராகு காலத்தில் சரபேஸ்வரர் சிறப்பு பூஜை மற்றும் ஏனைய விழாக்களுடன் சிறப்புடன் நடத்தப்பட்டு வருகின்றன. சரபேஸ்வரர் வழிபாடு. எதிரிகளின் தொல்லைகளால் அவதிப்படுவோர், ஏவல், பில்லி, சூனியம் என தீவினைகளால் துன்பப்படுவோர், நோயுற்றவர்கள் என எவ்விதமான துன்பங்களுக்கும் துயர் நீக்கும் கடவுளாக சரபேஸ்வரர் போற்றப்படுகிறார். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 11 நெய் தீபம் ஏற்றி 11 சுற்று வலம் வந்து இறைவனை வழிபட்டு சென்றால் மேற்படி தொல்லைகளில் இருந்து விடுபடலாம். இதனை 11 வாரங்கள் தொடர்ந்து செய்தல் வேண்டும். இது தவிர ஆலயத்தின் கட்டணம் செலுத்தி சிறப்பு அர்ச்சனைகளிலும் பங்கேற்கலாம். இத்தலத்தில் சரபேஸ்வரர் 7 அடி உயரத்தில் தனி சன்னதியில் பிரம்மாண்டமான தோற்றத்தில் அருள்கிறார். சரபேஸ்வரரை வணங்கினால் வியாதிகள், மன கஷ்டங்கள், கோர்ட் விவகாரங்கள், பில்லி சூனியங்கள், ஏவல், மறைமுக எதிரிகள் தொல்லை, திருஷ்டி தோஷங்கள், சத்ரு தொல்லைகள், ஜாதக தோஷங்கள், கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். கல்வி, ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி, மன விரும்பும் படியான வாழ்க்கை, உத்தியோக உயர்வு போன்ற நினைத்த காரியங்கள் கைகூடும். குழந்தை பேறு கிடைக்கும். கடன் தொல்லை நீங்கும். நடுக்கங்கள், நரம்பு தளர்ச்சி, தேவையற்ற பயம், மூளை வளர்ச்சியடையாமல் இருத்தல் ஆகிய பிரச்சனைகள் நீங்கி ஆயுள் விருத்தி, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சரபேஸ்வர் சிவன், விஷ்ணு, காளி, துர்க்கை ஆகிய 4 மூர்த்திகளும் சேர்ந்த அம்சம்தான் சரபேஸ்வரர்.